கடவுளே, அர்னால்டு மாதிரி பாடியை குத்தடி சரியா நல்லா பண்ணும். ஜீன் கபாப் டும் டும். இப்போ பாரு, தூக்கி அடி நம்பர். இப்போ ஒன்னு ரெண்டு.
ஹலோ, வைஃபை எப்படி கனெக்ட் பண்றது?
ஐபேட்ல செட்டிங்ஸ் போ.
போயிட்டேன்.
மேல என்ன இருக்கு?
ஃபேன் இருக்கு.
ஒரு கயிறை கட்டி என்ன பண்ணு, தொங்கு.
எக்ஸ்கியூஸ் மீ, உங்களை நான் எப்படி கூப்பிடட்டும்?
நீங்க எப்படி வேணாலும் கூப்பிடுங்க, ஆனா கூப்பிடுங்க. கூப்பிடுற தூரத்துல இருக்க மாட்டேன், ஆனா கூப்பிட்டா தூரத்துல இருக்க மாட்டேன். நான் பக்கத்துல இருப்பேன், நீங்க வெக்கத்துல இருப்பீங்க.
கர்மம் தான் எனக்கு வர மாட்டேங்குது.
அண்ணா, அந்த முறுக்கு பாக்கெட் எவ்வளோண்ணா?
நாற்பது ரூபாமா.
லூஸ்னா எவ்வளோ?
எல்லாருக்கும் ஒரே ரேட் தான்.
ஆண்டி, ஆண்டி, உங்களை ஆண்டி உங்களுக்கு மேலேயும் கிழிச்சிருக்கு, கீழே கிழிச்சிருக்கு.
ஆமா, உன் ஃபர்ஸ்ட் லவ் என்னாச்சு? செத்து போச்சு. செகண்ட் லவ் இத்து போச்சு. அப்ப மூணாவது லவ் விட்டு போச்சு. கஷ்டமா இல்லையா? பழகி போச்சு.
இப்போ அந்த பொண்ணு அந்த ட்ரெஸ் போன வரையும் வெயிட் பண்ணுவாள்ல ப்ரோ. நான் சொல்லி என்ன பண்றது? ஆமா, அப்படிதான் ப்ரோ வெயிட் பண்ணேன். அது போலாது ப்ரோ, அடுத்த வீடியோ மாத்திரு.
இரு, உன்னை வச்சுக்கிறேன்.
நான் ரெண்டு பேரை ஏற்கனவே வச்சிருக்கேன்.
ரெண்டு பேரையா? சொல்லவே இல்ல.
ரொம்ப முக்கியம். வாடகை கொடுத்ததுக்கு வக்கு இல்ல, இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன்.
என்னம்மா தோசையே வர மாட்டேங்குது?
என்ன தடவி போடுங்க, என்ன தடவி போடுங்க.
அடியே அருந்ததி, ஓ ரத்தத்தை குடிப்ப.
நீ அந்த சமாதியில இருந்து வெளியவே வர முடியாதுடா.
வருவேண்டி.
முடியாது.
வருவேண்டி.
வந்த ஜிலேபிலே நீ தான் பட்ட ஜிலேபி, அதான் துண்டா தூக்கின்னு வந்துட்ட. என்ன சொல்ற?
நீனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்டி.
இவ என்ன லவ் பண்றா போல இருக்குடி.
நீனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்டி.
லைஃப் காலி, டோட்டல் காலி, ஒரே தாலி. பாய்.
எங்கடி நான் கட்டின தாலி? அடிப்பாவி. மனசாட்சியே இல்லையாடி உனக்கு?
பக்கத்து வீடு அம்மா எதுக்குடி உன்னை வஞ்சிட்டு போறாங்க?
நேத்து அவங்க வீட்ல போய் அயன் பாக்ஸ் கேட்டேன், இங்கேயே அயன் பண்ணிட்டு போன்னு சொன்னாங்க.
அதுக்கு எதுக்குடி இன்னைக்கு வந்து வைறாங்க?
இன்னைக்கு அவங்க வந்து விளக்குமாறு கேட்டாங்க, நான் இங்கேயே கூட்டிட்டு போங்கன்னு சொன்னேன், அதுக்கு போய் வைறாங்க.